Suguna, நிகழ்ச்சி நான் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். பல போராட்டங்களை தமிழ்நாடு பார்த்திருக்கிறது, இந்திய அளவிலும் கூட பல போராட்டங்கள் நடந்திருக்குது. அண்ணாமலை இந்த சாட்டையடி போராட்டம் பிற்போக்குத்தனமானது அப்படின்ற ஒரு விமர்சனமும் வருது. நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு இவருடைய இந்த எதிர்வினைன்றது சரியான பாதையா? இது என்ன சபதத்தை சொல்லுது?
இல்லை, அது பிற்போக்கு மட்டும் இல்லை, அது ரொம்ப அபத்தத்தின் உச்சம் அப்படின்னு தான் சொல்லலாம். அபத்தம்ங்கிறத நான் வந்து ரொம்ப சாஃப்ட் டோனில் சொல்கிறேன். ஆக்சுவலாக அதுக்கு வேறு ஒரு வார்த்தை தான் சொல்லணும். ஆனால் அது சொல்ல வேணாம், அண்ணாமலை மாதிரியே நம்மளும் பேச வேணாம் அப்படிங்கிறதுக்காக அது வந்து அபத்தத்தின் உச்சம் அப்படிங்கிறேன். என்ன அப்படின்னா வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு பிரச்சனை நடந்திருக்கிறது. இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். இதற்காக எதிர்க்கட்சிகள் போராடுகின்றன, அது அரசு குறித்து கேள்விகள் கேட்குறாங்க, இதெல்லாம் சரிதான். ஆனால் ஒரு எதிர்க்கட்சி என்பது அரசை வலியுறுத்தக்கூடிய பல்வேறு விதமான போராட்ட முறைகளை மேற்கொள்ளலாம், அரசை வந்து அம்பலப்படுத்தலாம், வீதிகளை எங்கே இறங்கி போராட்டம் நடத்தலாம். ஆனால் இவர் நடந்து கொண்டிருக்கிற அந்த முறை இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அறிவார்ந்த அணுகுமுறையாகவே அது இல்லை. அவர் நேற்று ப்ரெஸ் மீட்டில் பேசிய விஷயங்களாக இருக்கட்டும், பேசிய வார்த்தைகளாக இருக்கட்டும், இன்னும் சொல்லப்போனால் ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர் இதற்கு முன்னாலே அவர் பல சந்தர்ப்பங்களை இப்படி பேசுகிறார். ஒரு பத்திரிகையாளர் பற்றியெல்லாம் மிக நாக்கூசத்தக்க அருவருக்கத்தக்க வார்த்தைகளை சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு விளக்க கொடுக்குறேங்கிற பேரில் அதை விட ஆபாசமாக அவர் பேசியிருக்கிறார். நேற்று அவர் பேசியதும் அப்படி தான் பேசியிருக்கார். அவர் என்னன்னா வந்து இப்போ என்னன்னா வந்து எவ்வளவோ போராட்டங்கள் நடத்திட்டோம், வேறு வழியே இல்லை, அந்த போராட்டத்தை நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி. அப்படி என்ன இவர் என்ன மொழிப்போர் தியாகியா அல்லது வந்து சுதந்திர போராட்ட தியாகியா, அப்படி என்ன நெருக்கடிகள் எமர்ஜென்சியில் ஜெயிலில் இருந்தாரா, என்ன அப்படியான போராட்டங்களை தமிழ்நாடு பாஜகவோ அல்லது அண்ணாமலையும் நடத்திருக்கிறாங்க? எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது, ஆட்டோவில் ஏறி தப்பிச்சு போனார் அப்படிங்கிறது தான் தெரியும். வந்து பெரிய அளவில் போராட்டம் நடத்தி பல ஆண்டுகள் பல மாதங்கள்லாம் சிறைக்கு, பல மாதங்கள் நாட்கணக்கிலலாம் சிறையில் இல்லை அண்ணாமலை. அப்போ ஒரு எதிர்க்கட்சி வந்து ஜனநாயக ரீதியாக போராட்டம் நடத்துவது அப்படிங்கிறது தான் சரியான ஒரு விஷயமாக இருக்கும். அதுக்கிடையில் அவர் பேசக்கூடிய விஷயங்கள்ங்கிறது உண்மையிலே ஒரு இதாக இல்லை. ஒரு உதாரணத்துக்கு வந்து அவர் சொல்கிறார் வந்து இப்போ அந்த நிர்பயா ஃபண்டு அப்படிங்கிறது வந்து 1000 இது 100 1000 கோடி 1000 கோடி கொடுத்துருக்கோங்கிறாரு. மொத்தமாகவே எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்து 1700 கோடி ரூபா தான் வந்து மத்திய அரசு ஒதுக்கி இருக்கிறது. சரி, இந்த மாதிரியான தகவல் பிழைகள் நிறையா சொல்லுவார் அவர், அதை கூட ஒரு பக்கம் விட்டுடலாம் வந்து. ஆனால் உணர்ச்சி வசப்பட்டுங்கிற பேரில் அவர் நடத்தக்கூடிய விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு உண்மையான உணர்ச்சியா அப்படிங்கிற கேள்வி வருகிறது. இப்போ செருப்பை வந்து நான் மேல் அறிய மாட்டேன் அப்படின்னா, செருப்பை வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து இந்த வீதிகளை நடக்கக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, தோளில் துண்டு போடக்கூடாதுன்னு இருந்த நிலைமையை மாற்ற தோளில் துண்டு அணியக்கூடுவதற்கான போராட்டம், காலில் செருப்பு அணிவதற்கான போராட்டம்லாம் நடந்த ஒரு மண்ணில் செருப்பு அணியாமல் இருப்பேங்கிறது என்ன, அதில் என்ன பெரிய போராட்டம் இருக்க போகுது? தன்னைத்தானே சாட்டைகள் அடித்துக் கொள்வது என்ன வகையான போராட்டம்? இதன் மூலம் என்ன சொல்ல வருகிறார்? இது வந்து ஒன்று வந்து இவர் வந்து ஒரு அரசுக்கு எதிரான போராட்டம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியல. வந்து அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் லண்டன்லேருந்து இவர் திரும்பி கிட்டத்தட்ட ஒரு 3 வாரங்கள் ஆயிடுச்சு. வந்து எப்பயுமே வந்து அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி லைம் லைட்லேயே தொடர்ச்சியாக அவர் இருப்பார். வந்ததுக்கு பிறகு பார்த்தா இவரை யாருமே பெருசாக கண்டுக்கல. கொஞ்ச நாள் வந்து ரஜினி சீமான் சந்திப்பு ஓடிக்கிட்டு இருந்தது, அதுக்கப்புறம் ஆதவ அர்ஜுனா பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்ததுன்னு வேறு வேறு பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குமே தன்னை நோக்கி கவனத்தை திசை திருப்பது.
அல்லது வந்து மாநில தலைமையை மாற்றப் போகிறார்களா என்னங்கிறது தெரியல. அவர் நடந்து கொள்ளக்கூடிய விதங்கள் அப்படிங்கிறதா இருக்குது.
இல்லை, இதில் நான் நம்ம ரொம்ப ஃபிலாசபிக்கலாக பார்க்குறோமா இந்த விஷயத்தை?
இன்னொன்று
எமோஷ்னலாக அவர் கையாளுறாரா? ஏன்னா இப்போது போராட்டம் நடந்து ரெண்டு விஷயத்தை அதிலிருந்து நம்மளால் யூகிச்சிக்க முடியும். இன்னொன்று, அவர் ஒரு பெண்ணுக்கு ஒரு கொடுமை நடந்திருக்குது, ஒரு அநீதி நடந்திருக்குது. நான் போராட்டம் நடத்துறது இப்போது முன்னாள் பாஜகவினுடைய தலைவர் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் போராட்டம் நடத்துகிறாங்க, கருநாகராஜன் போராட்டம் நடத்துகிறார், வானதி சீனிவாசன் போராட்டம் நடத்துகிறாங்க. அதுக்கு பேரலராக ஸ்கோர் பண்ணுறதுக்காக இன்னொரு பக்கம் ஒரு எமோஷ்னலாக இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறாரா ஒன்று. இன்னொன்று, திமுக என்கிற அரசு இயந்திரத்துக்கு எதிராக போராடி பலன் இல்லை, அதனால நான் என்னை நானே வருத்திக்கிறேன்ற ஒரு நிலைப்பாடு இதுக்குள்ளே இருக்கு இல்லையா? அப்போ இது எமோஷ்னலாக கையாளுற இடத்தை நோக்கி நகர்றாரா?
இல்லை, அதுதான் கேட்குறேன். இப்போ திமுக என்கிற அரசு எந்திரத்தை எடுத்து என்ன அப்படியான போராட்டங்களை பெருசாக நடத்தி என்ன நெருக்கடிகளை சந்தித்து எத்தனை நாள் ஜெயிலில் இருந்தார்? இவர் என்னன்னா டெய்லி ப்ரெஸ் மீட் நடத்துவார், அறிக்கை எழுதுவார், ட்விட்டு போடுவது அப்படிங்கிறத தாண்டி என்ன போராட்ட முறைகளை கையில் எடுத்து என்ன இப்போ நீங்கள் வந்து கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போராட்டங்கள் இந்தியாவில் நீங்கள் பட்டியலிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் மொழி போராட்டம் நடந்திருக்குது, எமர்ஜென்சி எதிர்ப்பு போராட்டங்கள் நடந்திருக்குது, சுதந்திர போராட்டம் நடந்திருக்குது, எத்தனையோ போராட்டங்கள் நடத்திருக்குது இல்லையா? அப்படியான பெரிய ஏதாவது போராட்டங்கள் நடத்தி நாள் கணக்கில் மாத கணக்கில் அவர் சிறையில் இருந்தாரா? இன்னொன்று, இது எமோஷனலான முடிவாகவும் இல்லை. ஏன்னா வந்து ஒரு பெண் வந்து பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டார் எமோஷனல் ஆகணும்னா பிஜேபி மேலே தான் மற்றவங்க எமோஷனல் ஆகணும். மணிப்பூரில் வந்து பாலியல் ரீதியான வன்முறை நடந்தது நமக்கு தெரியும். வந்து மல்யுத்த வீராங்கனைகள் வந்து தன்னுடைய பதக்கத்தை தூக்கி கங்கை நதியில் வந்து வீசக்கூடிய அளவிற்கு தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடத்தி கொண்டே இருந்தார்கள் பிரிஜ்பூஷன் சரண் சிங்குக்கு எதிராக. பிஜேபி கடைசி வரைக்கும் கண்டுகொள்ளவில்லை. கடைசியில் தேர்தல் அவரை நிப்பாட்டினா ஜெயிக்க மாட்டாருங்கிறதுக்கு அவருடைய மகனுக்கு சீட்டு கொடுத்தது வந்து இந்தியா முழுக்க பாஜக நிர்வாகிகள் பல பேர் மீது பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். உத்தரப்பிரதேசத்தில் ஹத்ராஸில் வந்து ஒரு தலித் பெண் வந்து பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்படுகிறார். அவருடைய பிணத்தை கூட சடலத்தை கூட குடும்பத்தினம் கொடுக்காமல் வந்து போலீஸை எரித்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். குஜராத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 6 பேர் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிக கிரைம் பெண்கள் மீதாக இருக்கட்டும், தலித் மக்கள் மீதாக இருக்கட்டும், பழங்குடியினர் மீதாக இருக்கட்டும், அதிகமான வன்முறைகள் எங்கே நடக்குதுன்னா உத்தரப்பிரதேசத்தில் நடக்குது. பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் தான் அதிகம் நடக்குது. அதை விடுங்க, இப்போ தமிழ்நாடு பாஜகவை எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாடு பாஜகவிலே ஏராளமான பாலியல் புகார்கள் சொல்லப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏகப்பட்ட ஆடியோ வீடியோக்கள் வெளியானது, பாலியல் புகார்கள் சொல்லப்பட்டது. இந்தியாவிலே ஒரு கட்சி தன்னோட கட்சியில் அதிகமான பாலியல் புகார்கள் இருக்குன்னு விசாரிக்கிறதுக்கு ஒரு கமிட்டி போட்டதுன்னா அது தமிழ்நாடு பாஜக தான். மலர்கொடி கமிட்டின்னு ஒரு கமிட்டி போட்டாங்க. 2.5 வருடங்கள் ஆயிடுச்சு. இது வரைக்கும் அதில் என்ன நடந்துச்சுன்னே தெரியல. உண்மையிலே எமோஷனலான ஒரு நேர்மையான தலைவர்னா அந்த மலர்கொடி கமிட்டியில் என்ன நடந்தது, என்ன அவங்க பரிந்துரை பண்ணாங்க, அது தமிழ்நாடு பாஜக பாலியல் புகார் இருக்குங்கிறது உண்மையா இல்லையா? ஏன்னா ஒரு மாவட்ட செயலாளர் மேலே ஒரு மாவட்ட மகளிரணி தலைவி வந்து புகார் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த மாவட்ட மகளிரணி தலைவி தான் மாற்றப்படுறாங்களே தவிர அவர் மேலே இந்த நடவடிக்கையுமே இல்லை. ஒரு பெண் புகார் கொடுத்தாங்க, ஒரு திருநங்கை புகார் கொடுத்தாங்க. இப்படி பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் கட்சிக்குள்ளேயே நடக்கிற போது கூட அது குறித்து பெரிய அளவில் அவர் வந்து கவனம் பெறவில்லை.
தஞ்சாவூரில் வந்து மைக்கேல்பட்டில் ஒரு மாணவி வந்து மதமாற்றம் செய்யப்பட்டதுனால தற்கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்பினார். உண்மையிலே அந்த பொண்ணோட வீடியோலாம் வெளியிட்டார். அதுவே வந்து சட்டப்படி தவறு. இன்னைக்கு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த பெண்ணுடைய எஃப்ஐஆர் வெளியாகுதுங்கிற மாதிரி, அது மாதிரி அந்த பொண்ணு வந்து பள்ளி மாணவி, அவங்களோட வீடியோ வெளியிட்டார். கடைசியில் சிபிஐஏ, மத்திய அரசுடைய கட்டுப்பாடு இருக்கக்கூடிய சிபிஐஏ நீதிமன்றத்தில் என்ன போய் சொல்லுச்சுன்னு சொன்னால், இது மதமாற்றத்துக்காக நடந்த ஒரு விஷயம் கிடையாது, இதில் வேற பிரச்சனைகள் தான் இருக்கிறது அப்படிங்கிற. அப்போ இவ்வளோ நாள் அதை வந்து சென்சிட்டிவ் ஆக்கி அதில் அரசியல் ஆதாயம் சம்பாதிப்பதுங்கிறது என்ன விதமான அது ஒரு ஆரோக்கியமானதா?
இல்லை, அந்த புள்ளி தான் நீங்கள் சொல்லும் பொழுது நிறைய விஷயங்களை அடுக்கிறீங்க. மலர்கொடி கமிட்டி பாஜகவினுடைய ஒரு சம்பவத்திற்காக அமைக்கப்பட்டது, அது மேலே விசாரணை என்ன, பிரிஜ்பூஷன் கேஸு, உத்ராஸ் சம்பவம், ஹத்ராஸ் சம்பவம்னு பல விஷயங்களை நீங்கள் அடுக்கிறீங்க இல்லையா?
ஹத்ராஸ்
இது எல்லாத்தையும் கடந்து இன்னொரு பக்கம் இதுக்கு பேரலராக திமுக அரசாங்கத்தினுடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பதில் சொல்றாரு, உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் சொல்றாரு, சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர் அருண் சொல்றாரு. இவ்வளவு விளக்கங்களையும் தாண்டி ஒரு சாட்டையடி போராட்டம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தமிழ்நாடு பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை கையில் எடுக்கிறாருன்னா என்ன நோக்கம்னு ஒன்று இருக்கும் இல்லையா?
அது வந்து ஒரே ஒரு நோக்கம் தான், தன்னை நோக்கி எல்லாருடைய கவனத்தையும் திசை திருப்ப வேண்டும், திருப்ப வேண்டுங்கிறத தாண்டி வேற எந்த நோக்கமுமே கிடையாது. நீங்கள் வந்து சட்டத்துறை அமைச்சர் ஒரு விளக்கம் சொல்றாரு, அது போதுமானதாக இல்லை, அது தவறான தகவல் சொல்கிறார், அல்லது கமிஷனர் வருண் தவறாக சொல்கிறார். அதை நீங்கள் வந்து இப்போ ப்ரெஸ் மீட் கொடுங்க, போராட்டம் நடத்துங்க. நீங்கள் ஏகப்பட்ட போராட்டங்கள் நடத்தி அழுத்து செலுத்தி வேற வழியே இல்லைங்கிற அளவுக்கு இங்கே என்ன நடந்து போச்சு அப்படிங்கிறது. எதிர்கட்சியான அதிமுக தான் போராட்டம் நடத்துறாங்க, பல்வேறு விதமான அமைப்புகள் போராட்டம் நடத்துறாங்க. இது யாருக்குமே இல்லாமல் தன்னை நோக்கி அட்டென்ஷன் சீக்கிங்கிறதை தாண்டி இதில் வேற எந்த நோக்கமுமே கிடையாது. ஏன்னா நீங்கள் அப்படி ஒரு எமோஷனல் ஆனீங்கன்னா உங்கள் கட்சிக்குள்ளேயும் உங்கள் கட்சி நிர்வாகிகள் மீதும் இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கிற பொழுது அப்போதெல்லாம் நீங்கள் எமோஷனலாகி அப்போ நீங்கள் சாட்டை அடிக்கணும், எவ்வளவு சாட்டை அடிக்கணும் வந்து நான் வேணா ஒரு பட்டியல் தரேன் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முழுக்க அவர் தன்னை வந்து சாட்டையில் அடிச்சுக்கலாம் வந்து அவ்வளவு குற்றச்சாட்டுகள் பாஜக நிர்வாகிகள் மேலே இருக்குது வந்து. அப்படி இருக்கிறப்ப வந்து இது வந்து உண்மையிலே கண்டிக்கத்தக்க ஒரு சம்பவம் தான், அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
இதுல ஒரு மாநிலத்தினுடைய ஒரு கட்சியுடைய தலைவர் அவர் வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அது பொலிட்டிக்கல் ஸ்டாண்டாக இருக்கலாம், அல்லது அவர் தன்னை விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக இருக்கலாம், அல்லது தன்னை வருத்திக்கிறதுக்கான ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனால் இந்த சம்பவத்தின் மூலமா இன்னொரு விஷயம் பேரலராக இன்னொன்று மறைக்கப்படுது இல்லையா? தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி சிபிஐ விசாரணை இதில் வேணுன்ற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அப்போ இந்த ஸ்டாண்டை கூட அண்ணாமலை எடுக்கல. இன்னொன்று, இங்கே புலனாய்வு அமைப்புகள் இருக்குது, காவல்துறை விசாரணை நடந்துட்டு இருக்குது, தமிழ்நாடு அரசாங்கம் இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குதுன்றத உயர்நீதிமன்றத்தில் தானாக தொடுத்த வழக்கில் உட்பட சொல்றாங்க, சட்டத்துறை அமைச்சர் பேசுறாரு. பேரலரான ஒரு நிர்வாக புலனாய்வு அமைப்புகளை நம்பாம, நீதிமன்றத்தை நம்பாம, தமிழ்நாடு அரசாங்கத்தை நம்பாம அண்ணாமலை ஒரு எடுக்கிறார் இல்லையா அந்த ஸ்டாண்டு, இது ரொம்ப ஆபத்தான ஒரு ஸ்டாண்டா மாறுதா?
இதில் அந்த மைக்கேல் பட்டி விவகாரம் சொன்னேன் இல்லையா, அந்த பெண் வந்து மதமாற்றத்தினால்தான் தற்கொலை செய்தார்கள். அப்போ வந்து பிஜேபியிலேருந்து ஒரு உண்மையறியும் குழு அப்படின்னு ஒன்று போட்டிருந்தாங்க வந்து. அதுலேருந்து விஜயசாந்தி உட்பட பலருமே வந்து அந்த கிராமத்துக்கெல்லாம் வந்துட்டு போனாங்க. அப்போ அவங்களுடைய அது என்ன ஆச்சுன்னு தெரியல, அந்த கமிட்டி ரிப்போர்ட்லாம் நம்ம வந்து படிக்கவே இல்லை வந்து. அவங்க வந்து சிபிஐக்கு மாற்ற வேண்டும், தமிழ்நாடு அரசே வந்து அதை நடத்தினால் காவல்துறையை நடத்தினால் சரியாக இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. சிபிஐக்கு தான் அந்த வழக்கு மாற்றப்பட்டது. சிபிஐ தான் நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்குதுன்னா மத மாற்றத்துக்காக இது நடக்கவில்லை அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலை அண்ணாமலையோட நோக்கங்கிறது பல அதாவது அவர் கட்சி பொறுப்பு ஏற்றதுலேருந்து என்னவாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால், தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வது, அதிமுக விட தன்னை ஒரு முதன்மையான எதிர்க்கட்சியாக காட்டிக்கொள்வது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக அவர் மேற்கொண்டு வருகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதுலையுமே அதைத்தான் பண்ண பார்க்குறாரு. இதில் அது பண்ண, அதாவது அது வந்து முதன்மையான எதிர்க்கட்சியாக அவர் காட்டிக்கலாம், தப்பே கிடையாது. எல்லா கட்சிகளும் வந்து தன்னை முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்வதுங்கிறது தான் எல்லா கட்சிகளுடைய நோக்கமும். அதை வந்து நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துங்க, தமிழ்நாடு முழுக்க ஒரு கடையடைப்பு நடத்துங்க, போராட்டம் நடத்துங்க, அதெல்லாம் பண்ணுங்க. நீங்கள் தெருவில் நின்னுட்டு சாட்டைகள் அடிக்கிறதுனால என்ன வந்து அது அது என்ன போராட்டம் அது?
இதை ஒரு சாமானியனுடைய கோபமா எடுத்துக்க முடியாதா? என்னடா ஒரு பொண்ணுக்கு இவ்வளவு பெரிய அநீதி நடந்திருக்குது, இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது, ஆட்சியாளர்கள் என்ன பண்றாங்க, அரசாங்கத்துக்கு எதிராக குரல் கொடுக்க முடியாத சாமானியர்கள் தானே இப்போ தெருவில் நடக்கிற சண்டையில மண்ணை தூவி விடுறது அல்லது சாபம் விடுறது, இது மாதிரியான ஸ்டாண்டை ஒரு சாமானியன் எடுப்பான் இல்லையா? அந்த சாமானியனுடைய ஸ்டாண்டை அண்ணாமலை எடுத்து சாமானியர்களோடு தன்னை கனெக்ட் பண்ணிக்கிறாரா?
அண்ணாமலை சாமானியர் இல்லை. அவர் வந்து முன்னாள் IPS அதிகாரி, அவர் வந்து ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர். இப்போதான் லண்டனில் போய் ஒரு அரசியல் வகுப்பு படிச்சுட்டு வந்திருக்கிறார். வந்து இதைத்தான் வந்து அந்த அரசியல் வகுப்பில் கற்றுக் கொடுக்குறாங்க. வந்து லண்டனில் போய் ஒரு அரசியல் வகுப்புகள் கற்றுக்கொண்டு வரக்கூடிய ஒருவர், ஒரு முன்னாள் IPS அதிகாரி, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடியவர், அவர் எப்படி ஒரு சாமானியராக இருப்பார்? இப்போ மிகச் சாதாரணமாக ஒருத்தர் வந்து தெருவோரத்தில் ஒரு கடை வச்சிருக்காரு, அவர் வந்து ஒரு போலீஸ் பிரச்சனால வந்து அந்த கடையை இழந்துட்டாரு, அவர் போய் இந்த மாதிரியான ஒரு போராட்டம் நடத்தினா நம்மளால் அதை புரிஞ்சுக்க முடியும். நீங்கள் ஒரு அமைப்பு வச்சிருக்கீங்களா, பாஜகங்கிற ஒரு அமைப்பு வச்சிருக்கீங்க, தமிழிசை சவுந்தரராஜன்லாம் ஜனநாயக ரீதியான போய் தானே ஆர்ப்பாட்டம் நடத்தி தானே கைதாகிறாங்க. அப்போ நீங்கள் வந்து அவங்களெல்லாம் விட்டு தன்னை மட்டுமே வந்து முன்னிலைப்படுத்துவது அப்படிங்கிறது நோக்கம் என்னன்னா, கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனைகளை ஜமாளிப்பதற்காக அல்லது வேற ஏதாவது தன்னுடைய பதவிக்கு ஆபத்து வருங்கிறதுக்காக இதை பண்றாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. ஆனால் இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு போராட்டம் அப்படிங்கிறது நம்ம சொல்லவே முடியாது. இது வந்து இது ஒரு அநாகரிகமான, அபத்தமான, இன்னும் சொல்ல போனால் நீங்கள் சொன்ன மாதிரி பிற்போக்குத்தனமான ஒரு போராட்டம் அப்படின்னு தான் அதை சொல்ல முடியும்.
பேசலாம்.